Hi friends, welcome to Bharathi Prasath channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களின் பாதுகாப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 1 வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோயம்புத்தூர், இந்த கோயம்புத்தூர் ஏரியாவில் வந்து சித்ரா ஏர்போர்ட் பேக் சைடு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றது நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. பெண்கள் எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, ரொம்ப பத்திரமா இருங்க. எங்கே போனாலும் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு போங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பி வெளியில் தனியாக போகாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். யாராக இருந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பேரண்ட்ஸ், நம்மளோட ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஆட்களோட மட்டும் வெளியே போங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. காலையில் வாசலில் கோலம் போடுறதாகட்டும், பக்கத்தில் எங்காவது கோயிலுக்கு போகிறதாகட்டும், காலேஜ் போகிறதாகட்டும், ஸ்கூல் போகிறதாகட்டும், முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. ஒரு 10 டேஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், பூஜை விலாக்ஸ் நிறையா கொடுக்க முடியல. ரீசன் என்னென்னு நான் வீடியோஸில் சொல்லியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் வீடியோஸ் எதுவும் போட முடியல. இந்த ஃப்ரைடேலேருந்து ரெகுலராக பூஜை வீடியோஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வரப்போகுது இல்லையா, அதுக்கான பூஜை வீடியோஸும் கண்டிப்பாக போடுறேன், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் அந்த 2 மாதமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாசலில் தீபம் போடுவேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு மண்டே வந்து நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ தீபம் போட முடியாது, அதனால் நான் மண்டே வந்து கார்த்திகை 1 தொடங்குது இல்லைங்களா, இந்த மண்டேலேருந்து நான் சொல்கிறேன். வீடியோஸ் பாருங்கள். கார்த்திகை மார்கழி இந்த 2 மாதமே வந்து பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு வந்து விடியற் காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம வாசலில் தீபம் போடுறது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு விடியற் காலை பொழுது வந்து அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா முதல்லலாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து கார்த்திகை மார்கழி வந்து வாசலில் சாணம் தெளித்து, மார்கழி மாதம்லாம் வாசலில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோன்னு சொல்லுவாங்க. மாட்டு சாணத்தில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. அப்புறம் அரசப்பூ, அரசாணிக்காய் பூன்னு சொல்லுவோம், அது வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அருகம்புல் வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் வந்து அதிகப்படுத்திகிட்டே போவாங்க. முதல் நாள் ஒன்று வைப்பாங்க, ரெண்டாவது நாள் 2, மூணாவது நாள் 3, அந்த மாதிரி வந்து இந்த மார்கழி மாதம் முடிஞ்சிற வரைக்குமே அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே அதை பண்ணுறதே இல்லை. வாசலில் கோலம் கூட போடுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து எங்களுக்கு போட தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பெண்கள் கோலம் போட்டு பழகுங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து பழகுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டென்சில்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்கள் அச்சு மாதிரி போட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகை மார்கழி 2 மாதமே வந்து வாசலில் கோலம் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாசலில் கோலம் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு கெட்ட சக்தியுமே வந்து அந்த கோலத்தை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் எல்லாருமே கோலம் போட்டு பழகுங்க. டெய்லியுமே காலையில் ஒரு 7 மணிக்கு நீங்கள் எழுந்திரிச்சு கோலம் போட்டால் கூட நல்லது தான். முடிஞ்ச வரைக்கும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மார்கழி வந்து வாசலில் தினமும் சாணம் தெளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு நாளைக்கு விலாகில் காட்டுறேன். நான் வந்து கார்த்திகை மார்கழி 2 மாதமே வந்து பார்த்திங்கன்னா சாணம் எடுத்துகிட்டு வந்து வச்சு டெய்லியுமே காலையில் வாசல் தெளிக்கும் போது அந்த தண்ணியில் கரைச்சி அந்த மாதிரி தான் தெளிப்பேன். மஞ்சளுக்கு பதிலாக நான் வந்து இந்த 2 மாதமே வந்து சாணம் யூஸ் பண்ணிக்குவேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து பெண்கள் கோலம் போட கற்றுக்குங்க. அந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் 2 மாதமே வந்து வாசலில் வந்து 5 முக தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த தீபம் போடுறோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே வெளியில் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு அகல் விளக்காக வச்சு தான் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போல்லாம் மண் விளக்கில் கிடைக்கிது இல்லைங்களா, 5 முக தீபம் சின்னதாக 1 இன்ச் அளவில் இருக்கும். அந்த ஒரு மண் விளக்கு நீங்கள் வாங்கி வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா வெளியில் வைக்கும்போது உங்களுக்கு அது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், அழகாக சின்னதாகவும் இருக்கும். நீங்கள் குத்து விளக்கு தான் கொண்டு போய் வைக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா குத்து விளக்கெல்லாம் வச்சிங்க அப்படின்னா சேஃப்டி இருக்காது வாசலில், அதையும் யாராவது திருடிட்டு போயிடுவாங்க. அதனால் பார்த்து நான் உங்களுக்கு கார்த்திகை மொதல் நாள் அன்றைக்கி நான் எப்படி பண்ணேன் என்ன பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு நான் விலாகாக கொடுக்குறேன். இப்போ வந்து என்னால் பண்ண முடியாது, 3 டேஸ் ப்ராப்ளம். அதனால் வந்து பூஜை விலாக்ஸ் கொடுக்காம இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக மண்டேலேருந்து கொடுக்குறேன், பாருங்கள்.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பெண்கள் எல்லாருமே பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. தயவு செஞ்சு இந்த ஃபேஸ்புக்கில் பழகுறேன், இன்ஸ்டாவில் பழகுறேன்னு சொல்லிட்டு யாருக்கும் மெசேஜ் போட்டு ரீப்ளை பண்ணி தயவு செஞ்சு உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. பார்த்து பத்திரமா கவனமாக இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதுதான் நமக்கு சேஃபு. யாரையும் நம்பி வெளியே போகாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ நாள் எங்கெங்கேயோ என்னென்னவோ நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நான் இருக்க ஊரில், நான் இருக்க ஏரியாவில் இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணுக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. தயவு செஞ்சு பெண்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. Thank you friends. இன்னொரு விளாகில் கண்டிப்பாக பார்க்கலாம். திங்கட்கிழமையிலேருந்து பூஜை வீடியோஸ் வந்துடும், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. Thank you all. Welcome to Bharathi Prasath channel. Thank you.